இவங்களுக்கு இருக்குங்க. இவ்வளோ சிறப்பான இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இது நாள் வரைக்கும் வந்து மூன்றாம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்போ நான்காம் இடத்துக்கு போறாருங்க. மூன்றாம் இடம் சனி பகவானுக்கு சாதகமான ஸ்தானம். ஓரளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு நன்மை செஞ்சுட்டு இருந்தார் இருந்திருப்பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் இடமான சுகஸ்தானத்துக்கு, அதாவது அர்த்தாஷ்டம சனியாக போறாரு. அச்சோ அர்த்தாஷ்டம சனியாச்சே, எங்களுக்கு வந்து சுகங்கள் நாலாம் இடத்துல வரனால ஏகப்பட்ட பாதிப்புகள் இருக்கும், நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவோமா அப்படின்லாம் நீங்கள் எதுவும் நினச்சி பயப்பட வேணாங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல குரு உங்களுக்கு சாதகமாக இருக்காரு. அதே மாதிரி மூணு மூணில் ராகு இருக்காருங்க. இது ஒரு நல்ல விஷயம். ஒன்பதுல கேது இருக்காருங்க. அப்படிங்கும்போது மற்ற கிரகங்கள் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கனால பெருசாக நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லைங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய கடன் வாங்குறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. நிறைய ஆன்மீக பயணம் போவீங்க. தேடி தேடி வந்து கடன் கொடுப்பாங்க. உங்களால் முடிஞ்ச கடனை மட்டும் நீங்கள் வாங்கிக்க.